Hi.
Hi Malathi.
Hi.
Hello. உனக்கு இல்ல, எனக்கு.
ஆமா மாலதி, நம்ம சினிமா ப்ரோக்ராம் என்னாச்சு? போலாமா?
ஏய், டிஸ்கோக்கு போலான்னு சொன்னல, வா போலாம்.
ஹேய், இருங்க இருங்க, அங்க பாருங்க, நம்ம லெக்சரர் ஜார்ஜ் புஷ். ஒரு சின்ன பெட். அவர் Dress யார் கழட்ட வைக்கிறாங்களோ அவங்க கூட வரேன்.
அவ்வளவுதானா? இப்ப பாரு, அவர் ஃபேண்ட்டை கழட்ட வைக்கிறேன்.
ஏய், நான் ஷர்ட்டையும் கழட்ட வைப்பேன்.
உன்னால முடியாது, வேடிக்கை பாரு.
ஏய், இப்ப பாரு, செஞ்சு காட்டுறேன்.
இரண்டாவது உலக போரில்.
Good morning sir.
Good morning. என்னையா அங்க வந்திருக்கீங்க?
ஒரு சின்ன டவுட் சார்.
உங்களுக்கு எந்த டவுட்னாலும் கிளாஸ் ரூம்ல மட்டும் இல்ல, எங்க வேணாலும் கேட்கலாம்.
பாத்ரூம்ல கேட்கலாமா?
ஏய், பெட்ரூம்ல கூட கேட்கலாம்.
என் மனைவி பக்கத்துல இருந்தா கூட கேட்கலாம்ப்பா.
ஓ, thank you sir.
உங்க டவுட் என்ன?
Thank you. ஒண்ணும் இல்ல சார், நீங்க வெயிட் லிஃப்டர்னு சொன்னா அவன் நம்ப மாட்டேங்கறான்.
என்னப்பா நம்ப மாட்டேங்கிற? நான் வெயிட் லிஃப்டர் தான்.
அதான் பேப்பர்ல வந்துச்சு, நீங்க ஒலிம்பிக்ல ரன்னர்னு சொன்னா இவன் நம்ப மாட்டேங்கிறான் சார்.
நான் ரன்னர்னா நீ ஏன்ப்பா நம்ப மாட்டேங்கிற?
சார், உங்க காலை பார்த்தா ரன்னர் கால் மாதிரி இல்ல சார்.
வெளிய பார்த்தா அப்படிதான் இருக்கும், உள்ள நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ஆனா உங்க பாடியை பார்த்தா வெயிட் லிஃப்டர் பாடி மாதிரி தான் சார் இருக்கு.
கரெக்ட் தான், நான் வெயிட் லிஃப்டர் தான்.
அப்ப நீங்க ரன்னர் இல்லையா?
ரன்னர் தான்.
டேய், உனக்கு கொஞ்சம் கூட காமன் சென்ஸ் இல்லடா.
ஏய், வாய மூடுறா.
ஏய், என்னைய வாய மூட சொல்றியா? எழுந்துடா.
அப்படிதான்டா பேசுவேன். என்ன
பண்ணுவ?
முதல்ல நிறுத்துங்க. நீங்க ரெண்டு பேரும் சொன்னது கரெக்ட் தான், நான் நிரூபிக்கிறேன்.
கழட்டுங்க சார்.
என்ன பண்ண போறீங்க?
சட்டையை கழட்டி பாடியை காட்டுறேன், அப்பதான் நான் வெயிட் லிஃப்டர் தெரியும்.
சட்டையை கழட்ட வேண்டாம், வேணா பேண்ட்டை கழட்டுங்க.
சார், பேண்ட் வேண்டாம், சட்டை மட்டும் கழட்டுங்க.
சரி
சார். பேண்ட் நீங்க பேண்ட்டை கழட்டினா போதும்.
பேண்ட்
சார், இங்க நிறைய பொண்ணுங்க இருக்காங்க, அதனால பேண்ட்டை கழட்ட வேண்டாம், ஷர்ட் மட்டும் போதும்.
தான் கழட்டணும்.
ஷர்ட் தான்.
சட்டையா பேண்டா?
சார், நீங்க பேண்ட்டை கழட்டுங்க சார்.
ஷர்ட்
சட்டை மட்டும்.
பேண்ட் ஏய்,
சட்டை. சட்டை நிறுத்துங்கடா முதல்ல ரெண்டு பேரும்.
சட்டை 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 சட்டை
நான் ரெண்டையுமே கழட்டிட்டு வெயிட் லிஃப்டர் கம் ரன்னர்னு காட்டுறேன். நல்லா பாருங்கடா, பாருங்க பாருங்கடா, நல்லா பாருங்க. இந்த பாருங்க எப்படி இருக்கு.
ஃபர்ஸ்ட் நான் தான் ஷர்ட்டை கழட்ட வச்சேன், அதனால நான் தான் ஜெயிச்சேன்.
ஷர்ட் யார் வேணாலும் கழட்ட வைக்கலாம், பேண்ட்டை கழட்ட சொல்றது தான் கஷ்டம். நான் தான் ஜெயிச்சேன்.
போடா, நான் தான் ஜெயிச்சேன்.
ஏய், நான் தான் ஜெயிச்சேன்.
நான் தான் ஜெயிச்சேன்றல.
நான் தான் ஜெயிச்சேன்.
ரெண்டு பேரும் பேசுறதை நிறுத்துங்க முதல்ல. நான் ரெண்டையுமே கழட்டிட்டேன், நீங்க ரெண்டு பேருமே ஜெயிச்சிட்டீங்க.
ஓகே, ரெண்டு பேரும் ஜெயிச்சிட்டோம்.
C C C C. George Bush, George Bush.
ஐயோ ஐயோ,
நீங்கெல்லாம் இங்க என்ன பண்றீங்க? கிளாஸுக்கு போங்க, கிளாஸுக்கு போங்க. சே சே சே, என்ன அது?
பேண்ட்டும் ஷர்ட்டும் சார்.
ஆஹா, இது என்ன நான் பாவாடை தாவணி நான் சொன்னேன்? கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
அது இருக்கு சார், இதுதான் இல்ல சார்.
அதை தான் கேக்குறேன், ஏன் போட்டுக்கல? பட்ட பகல்ல நடு காலேஜ்ல இந்த Dress யார் உன்னை கழட்டி வைக்க சொன்னாங்கன்னு கேக்குறேன், சொல்லியா?
என் பவரை காட்டத்தான் சார்.
உன் பவரை இங்க இல்லையா, உன் வீட்டுல போய் காட்டு.
அங்க காட்ட வேண்டிய அவசியமே இல்ல சார். நான் வீட்டுல துணியை கலட்டுறது துவைக்கிறதுக்கு மட்டும்தான் சார்.
இப்படி அரைக்குறையா நடு காலேஜ்ல நின்னா ஸ்டூடெண்ட்ஸ் உன்னை துவைச்சிருவாங்க, துவைச்சு.
அவங்க தான் சார் என்ன கழட்ட சொன்னாங்க.
அவங்க தான் கழட்ட சொன்னாங்களா?
அப்பனா உன்னை மறுபடியும் முட்டாளாக்கிட்டாங்க. அவங்கள என்னத்த சொல்றது, நீ ஏற்கனவே முட்டாள் தானே. போங்க, கிளாஸுக்கு போங்க. George Bush, come here.
கூப்பிட்டீங்களா?
புடிங்க, இத போட்டுக்கிட்டு கிளாஸுக்கு போங்க. என்ன இது?
சாணி தண்ணி.
அது எனக்கு தெரியும். உள்ள அன்புராஜ் இருக்கானா?
இல்ல.
எங்க போயிருக்கா?
வந்த உடனே கேட்டு சொல்றேன்.
வேலைக்காரிக்கு இவ்வளவு திமிரு இருக்க கூடாது.
என்ன, நான் வேலைக்காரியா?
அவங்க கொடுக்குற ட்ரெஸ்ஸ போட்டுக்கிட்டா நீ ஒன்னும் ஜமீன்தார் வீட்டு பொண்ணாயிட முடியாது. வேலைக்காரி வேலைக்காரி மாதிரி தான் நடந்துக்கணும்.
ஆமா, யாருதப்பா இந்த காரு?
என்னோடதுதான் அன்புராஜ்.
அடாடாடாடாடா, பஞ்சாயத்து பிரசிடென்ட் லிங்கராஜா? ஆமா, என்னப்பா இது கோலம்? புலிவேஷம் ஏதாவது போட போறியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. வரும்போது வெள்ளையும் சொல்லியுமா தான் வந்தேன். உங்க வேலைக்கார பொண்ணு சாணி தண்ணி மேல தெளிச்சிட்டா.
என்னங்க நீங்க எங்க ஐயாவோட பொண்ண வேலைக்காரின்னு சொல்றீங்க?
உங்களை விட கலர் கம்மியா இருக்கவே வேலைக்காரின்னு நினைச்சிட்டேன்.
போட்டோன்னே சரி, இவ இவங்க அம்மா கலரை உரிச்சு வச்சிருக்கிறா.
இப்போ சின்ன வயசுல பார்த்தது இல்லையா, அதான் சும்மா ஜோக் அடிச்சேன். எதுவும் மனசுல வச்சுக்காதம்மா, மறந்துரு. அன்பு, உனக்கு ரொம்ப பிடிக்குமேன்னு சுருட்டு வாங்கிட்டு வந்தேன், இந்தா வச்சுக்க.
என்னையா இது சாணி நாத்தம் அடிக்குது?
அடிக்காத பின்ன, இப்பதான் அபிஷேகம் நடந்துச்சுல.
என்னப்பா அன்புராஜ்?
என்னம்மா?
தோட்டத்துக்கு போயிட்டு வரியா?
ஆமாமா.
ஒண்ணும் இல்லப்பா, இப்பெல்லாம் திருட்டு பசங்க அதிகமாயிட்டாங்களாம்.
லிங்கராஜ் தான் இங்க இருக்கிறானாமா, அப்புறம் எப்படி அங்க திருட்டு போகு?
சும்மா இருங்க அன்புராஜ், ஜோக் அடிக்கிறதுக்கு ஒரு லிமிட் இல்லையா? ஹலோ. ஆமா ஆமா ஆமா, எதுக்கும் நல்லது, ஒரு தடவை வந்துட்டு போயேன். ஆ ஆ சரிம்மா. என் பொண்ணு பெங்களூர்ல கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் படிக்கிறான்னு சொன்னேன்ல, இந்த விஷயம் தெரிஞ்சு நம்ம சிஎம் அக்கம் பக்கத்துல உள்ளவங்களுக்கு சௌகரியமா இருக்கும்னு சொல்லி எங்க ஊர்லயே கம்ப்யூட்டர் சென்டர் வைக்க போறாராம்.
அப்படி பார்த்தா எங்க ஊரெல்லாம் டெவலப் ஆகி பல காலமாச்சேப்பா. சரி சரி, வெயில்ல வந்திருக்கிற, என்ன குடிக்கிறேன்னு சொல்லு. அம்மா நீலே, இங்க வாமா.
வந்துட்டேன்பா. என்னப்பா?
நம்ம லிங்கராஜுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது கொண்டு வாமா.
என்ன குடிக்கிறீங்க?
என்ன இருக்கு?
ஏய், இது என்ன ஹோட்டல் கடைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறியாக்கு?
மோர் குடிக்கிறீங்களா?
வேண்டாம்மா, புளிப்பு ஒத்துக்காது.
ஓ சரி, பால் குடிக்கிறீங்களா?
வேணாம் வேணாம், மூளையை மந்தமாக்கிடும்.
ஓ அப்படியா, சரி, கொஞ்சம் காப்பியாவது குடிக்கிறீங்களா?
காப்பி குடிக்க கூடாதான், டாக்டர் சொல்லிருக்காரு.
அப்ப பூச்சி மருந்து கொண்டு வந்து குடுமா. பின்ன நீ தமாஷ் பண்ணிக்கிட்டு ஜில்லுன்னு ஏதாவது கொண்டு வந்து குடுமா.
சில்லுன்னு கொண்டு வரேன், கொண்டு வரேன், சில்லுன்னு கொண்டு வரேன், இதோ கொண்டு வரேன்.
பொண்ணு உன்ன மாதிரி இல்ல, ரொம்ப அமைதியா இருக்கா.
ஹலோ, யாரு? கலெக்டர் சார் வணக்கம். என்ன சார் எங்க ஊருக்கு வரேன்னு சொல்றீங்களா? இதோட சந்தோஷமான விஷயம் வேற ஏதா இருக்கா? வாங்க வச்சிடுறேன். என்னவோ அன்பு, என் பொண்ணு கம்ப்யூட்டர் இன்ஜினியர் ஆனதுக்கு அப்புறம் எல்லாரும் போன் பண்ணி பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் கூட என் ஊருக்கு வரேன்னு சொல்றாங்க. அது சரி, உங்க பொண்ணு என்ன படிக்குது அன்பு?
அது வந்து
அந்த புள்ளைக்கு எதுக்கு படிப்பு? எவன் கையிலயாவது புடிச்சு கொடுத்தா நிம்மதியா குடும்பம் நடத்துவா.
மொத்தத்தையும் நீயே குடிச்சிடாத, உன் ஃப்ரெண்ட் ஒருத்தன் இருக்கான்ல, அவனுக்கும் கொஞ்சம் கொடுக்கணும். லிங்கராஜு, என்ன வேலைக்கார பொண்ணுன்னு சொல்றியா? இப்போ உனக்கு என்ன குடுக்கறேன் பார். எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன வேலைக்காரின்னு சொல்லுவ?
அப்புறம் அந்த கல்யாண விஷயம்.
என்ன அங்கிள், கல்யாணம் அது இதுன்னு பேசிட்டு இருக்கீங்க?
அது வந்து சும்மா காமெடி காமெடி.
சரி சரி, இந்தாங்க ஜில்லு தண்ணி.
நீ சொன்ன மாதிரியே ஜில்லுன்னு இருக்கம்மா. இதுக்கு பேர் என்னம்மா?
திடீர் பாயாசம்.
திடீர் பாயாசமா?
ஆமா அங்கிள், ஒரு நாள் டிவில சொல்லி கொடுத்தாங்களா, அத பார்த்து நான் கத்துக்கிட்டேன் இது மாதிரி.
இன்னும் கொஞ்சம் கொடுமா.
தாராளமா குடுக்கறேன் அங்கிள், உங்களுக்கு இல்லாததா?
இது எப்படி செய்யணும்னு சொல்றியாமா?
அதெல்லாம் சொல்லக்கூடாது அங்கிள், அப்புறம் நீங்களும் கத்துக்கிட்டீங்கன்னா.
சரி பரவாயில்லம்மா, எப்பெல்லாம் குடிக்கணும்னு தோணுதோ உங்க வீட்டுக்கு வந்துடுறேன்.
தாராளமா வாங்க.
ஹலோ.
ஹலோ, நான் தாண்டா பேசுறேன், புண்ணாக்கு பையில.
யார் பேசுறது? ஓ, கால்நடை மந்திரியா? வணக்கம் வணக்கம்.
உனக்கு ரீல் சுத்துறதுக்கு ஒரு அளவு இல்லையா?
என்ன நீங்களே எங்க ஊருக்கு வரேன்னு சொல்றீங்களா? வாங்க வாங்க.
டேய், நான் எங்கடா உங்க ஊருக்கு வருது, நீ தாண்டா எங்க ஊருக்கு வந்திருக்க. விளங்காத பையில, இப்படி திரும்பி பாரு தெரியும்.
அன்புராஜ், அவசரமா பிரைம் மினிஸ்டர் எனக்கு ஒரு வேலை கொடுத்திருக்காரு, நான் போயிட்டு வந்துடுறேன். மத்ததெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
சரி அங்கிள்.
கால்நடை மந்திரியா, முதலமைச்சரா, பிரதம மந்திரியா, என்ன உடான்னு சொல்றான் பாரு. ருசிச்சு எப்படி குடிச்சிட்டு போறான் பாரு. திடீர் பாயசம். ஏமா அந்த பாயசத்தை எனக்கு கொஞ்சம் கொடுக்க கூடாதா?
ஐயோ அப்பா, திடீர் பாயாசம் அது கழனீர் தண்ணி.
கழுநீர் தண்ணியா? நல்ல வேளை நான் தப்பிச்சேன்.
எவ்வளவு சந்தோஷமா குடிச்சான்ல.
பின்ன இவர் பொண்ணுதான் பெரிய கம்ப்யூட்டர் இன்ஜினியர் படிக்கிறத அழட்டிக்கிறாரு இல்ல.
இந்த அவமானம் உனக்கு இல்லம்மா, எனக்கு. இனி என்ன ஆனாலும் சரி, நீ பட்டணத்துக்கு போய் அவன் பொண்ணு படிச்சாலே என்னது அது?
அதான்டா கம்ப்யூட்டர்.
அத நீயும் படிக்க போற.
ஹை, எவ்வளவு பெரிய காலேஜ்!
ரொம்ப பிரம்மாண்டமா இருக்குது. ஒரு 10 ஏக்கரா இருக்கும். வேலைக்கு வந்தா வாங்கி போட்டுற வேண்டியதுதான். நல்ல பங்களாவா இருக்கு.
குட் மார்னிங். சூட்கேஸ் கொடுங்க.
என்ன சொல்றான்?
சூட்கேஸ் எடுத்துட்டு வரேன்னு சொல்றான்.
ஆஹா, குடுக்காத. இப்படித்தான் சொல்லுவானுங்க, கடைசியில் அதை தூக்கிட்டு ஓடி போயிருவானுங்க.
ஐயோ,
போன மாசம் ஜானகிராமனோட மருமகன் என்ன பண்ணா, பொட்டியை ஒருத்தங்கிட்ட கொடுத்து தூக்கிட்டு வாடான்னா அவன் அதை அப்படியே தூக்கிட்டு ஓடிட்டான்.
Good morning uncle.
அங்கிளாவது கிங்கிளாவது, யாருப்பா நீ?
நான் தான் மாமா புஜ்ஜி. சின்ன வயசுல இத்தனோண்டு இருக்கும்போது நீங்க என்ன தோல்ல போட்டு ஜூ ஜூன்னு கொஞ்சுவீங்களே.
சின்ன வயசுல எல்லாரும் அப்படித்தான் இருப்பாங்க. கிராமத்துல இருந்து வந்துட்டா ஒரே அடியா முளையா இறக்கி பாக்குறிய. உன்ன மாதிரி நிறைய பேரை பாத்துருக்கிறேன். போ போ, நீ வாமா.
அது யாரு?
எல்லாரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன பேசிட்டு இருக்கீங்க? எல்லாரும் கிளாஸ் கிளம்புங்க, போங்க போங்க. ஏய் ஒன்னதான், கிளம்பு கிளம்பு. போங்க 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 போங்க. Who are you? யார் நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
இவன் யாரு? கோமண துணியை கழுத்துல கட்டி இருக்கிற?
உங்களுக்கு என்ன வேணும்?
இது காலேஜ் தானே?
காலேஜ் தான்.
கம்ப்யூட்டர் காலேஜ் தானே?
கம்ப்யூட்டர் காலேஜ் தாமா.
எங்க சாவித்திரியோட சித்தி பொண்ணு இங்க தானே படிக்கிறா?
சாவித்ரியா? பெரிய நடிகை, செத்து போயிட்டாங்களே.
வாயமுடு. போன மாசம் திருவிழாவுக்கு எங்க ஊருக்கு வந்திருந்தாங்க. நல்ல குத்துக்கல்லாட்டு இருந்தாங்க.
யாருங்க நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
எங்களுக்கு இந்த காலேஜ் வேணும்.
காலேஜ் இல்லப்பா, சீட்டு வேணும்.
எதுக்குமா ஒரே ஒரு சீட்டு? ஒரு 25 ஏக்கர் தோட்டத்தை வித்தோம்னா இந்த மாதிரி 10 காலேஜ் கட்டலாம்.
ஆமா.
இந்த காலேஜ் எல்லாம் விக்கிறதுக்கு இல்ல.
அதான் சொல்றதுக்கு நீ யாரு?
நானா? இந்த காலேஜுக்கு பிரின்சிபல். உங்களுக்கு இப்ப சீட்டு தானே வேணும்? உள்ள வாங்க.
இரு, வேண்டாமா. உள்ளவான்னு கூட்டிட்டு போய் கத்தியை காட்டி கழுத்துல இருக்கிற நகை, பாக்கெட் இருக்கிற பணத்தை எல்லாம் புடுக்கிட்டு விட்டுருவானுங்க. இவனுங்களை நம்ப கூடாதுமா.
என்ன இது? இப்ப உங்களுக்கு சீட்டு வேணுமா வேணாமா?
வேணும்.
வாங்க என் பின்னாடி.
வரமாட்டோம்.
அப்ப கெட் அவுட்.
என்னமா சொல்றான்?
நம்ம ரெண்டு பேரும் வெளிய போக சொல்றாருப்பா.
என்ன தைரியம்டா உனக்கு? உன் தகுதி என்ன, என்ற தகுதி என்ன? என்னையவே வெளிய போக சொல்றியா?
யாரா இருந்தா எனக்கு என்ன? வெளியே சொன்னா கேளு.
நான் முதல்ல ஆறுன்னு தெரியுமாடா உனக்கு? எங்க ஆளு
அமைதி, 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 அமைதி. நிறுத்துங்க, நிறுத்துங்க, நிறுத்துங்க. Sorry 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 principal sir, இங்க என்னதான் நடந்துகிட்டு இருக்கு?
ஜார்ஜ் புஷ் சரியான நேரத்துக்கு வந்து என்ன காப்பாத்துனீங்க. அவர் சொல்றது எனக்கு புரியல, நான் சொல்றதே அவர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு. ஆப்கானிஸ்தான் அமெரிக்கா வார் மாதிரியே ரெண்டு பேரும் முட்டிக்கிட்டு இருக்கோம்.
இருங்க இருங்க, நான் பாத்துக்கிறேன். இருங்க. உங்களுக்கு என்ன வேணுங்க?
சீட்டு வேணுமா?
சிவ பூஜையிலே கரடி நுழைஞ்ச மாதிரி பேசாம இருங்க. நான் தான் பேசுறேன்னு சொல்லியிருக்கேன்ல. உங்களுக்கு என்ன வேணுமா?
சீட்டு.
சீட்டு வேணுமா? உள்ள வாங்காம பேசிக்கலாம்.
ஏய் வேண்டாம். இவனை பார்த்தாலும் திருட மாதிரி தான் இருக்கிறான். பர்ஸ் பாக்கெட் எல்லாம் அடிக்கிற மாதிரி தான் இருக்கிறான். இன்னும் உள்ள எத்தனை பேர் இருக்கானுங்களோ. நாங்க வரமாட்டோம்.
நான் அப்படிப்பட்டவன் இல்லைங்க. நான் இங்க லெக்சரர்.
அப்படின்னா?
அப்படின்னா வாத்தியார். இவரு பிரின்சிபல்.
அப்படின்னா
பெரிய வாத்தியார்.
வீங்கி போட கத்திரிக்காய் மாதிரி அவன் இருக்கிறான், காஞ்சி போட புடலங்காய் மாதிரி நீ இருக்கிற. இவன் வாத்தியாரா, அந்த ஆளு பெரிய வாத்தியாரா? எப்படிமா இருக்க?
சித்தப்பா எப்படி இருக்கீங்க?
இங்க பாருமா, இவரு லெக்சரரு, நான் பிரின்சிபல். இல்ல இல்ல இல்ல, நான் லெக்சரரு, இவர் பிரின்சிபல்னு அவர்ட்ட சொல்லுமா.
ஆமா சித்தப்பா, அவரு பிரின்சிபல், இவரு லெக்சரர். ஆமா. நம்ம உள்ள போய் பேசலாமா? வாங்க.
அப்பா, சூட்கேஸ் பாத்துக்கோங்க.
சரிம்மா.
வாங்க வாங்க.
இப்பவாவது நான் லெக்சரர் நம்புறீங்களா?
நம்புறதுனால தான் உன்ற கையில நான் கொடுக்க போறேன். பொட்டி எடுத்துட்டு வா. இன்னும் என்ன பண்ற?
அந்த வந்துட்டேன். The love story
Hi.
Hi.
Hi, good morning.
Good morning.
Hi. Hi Sheila.
Hi.
ஏய்,
அந்த ஹாய் சொன்னது போதும், உன் இடத்துல உட்காரு.
உட்கார்றா.
The love story of.
Sir,
உனக்கு என்னடா சந்தேகம் மிஸ்டர் சாய்?
எனக்கு ஒரு 15 நிமிஷம் டைம் கொடுங்க சார், போயிட்டு வந்துடுறேன்.
எதுக்கு எதுக்குப்பா?
ஒரு அர்ஜென்ட் வேலை சார்.
அதான் அது என்னன்னு யாரும் சொல்லுப்பா.
சார், இன்னைக்கு காலையில நான் அதிகமா தண்ணி குடிச்சிட்டேன் சார்.
ஓஹோ, அதான் இன்னைக்கு காலையில காலேஜ்ல வாட்டர் தீர்ந்து போச்சோ?
ஐயோ, என்ன போக விடுங்க சார், ஒரே டென்ஷனா இருக்கு, ப்ளீஸ்.
நீ சொல்லலாம், நான் டென்ஷன் ஆயிட்டேன், சொல்லு.
சொல்ல முடியாது, சொன்னா நல்லா இருக்காது, பாருங்க.
ஐயோ, இதுக்கு போய் 15 நிமிஷமா? உனக்கு டைம் சென்ஸே கிடையாது. கிளம்பு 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 கிளம்பு.
வாடா.
நீ எங்க போற?
அவனுக்கு ஒண்ணுன்னா எனக்கு ரெண்டு ப்ராப்ளம்.
அப்பா படுத்துறானுங்களே. ஹலோ, சார்ஜ் புஷ் பேசுறேன்.
சார், நான் பாலு பேசுறேன் சார்.
ஆ பாலு சொல்லு, நீ ஏன் இன்னைக்கு கிளாஸுக்கு வரல?
இன்னைக்கு எங்க தாத்தாவுக்கு தவசம், அதனால தான் கிளாஸுக்கு வர முடியல சார்.
ஓஹோ,
லெசன்ஸ் ஏதாவது மிஸ் பண்ணிடுவேணும்னு.
ஆ, அத பத்தி நீ ஒன்னும் கவலைப்படாத பாலு. நீ வீட்ல தவசம் பண்ணு. நீ கிளாஸை மிஸ் பண்ணதுக்கு நான் உனக்கு ஸ்பெஷல் கிளாஸ் எடுக்கிறேன் பாலு.
Thank you sir. ராணியும் சந்திராவும் வந்தாங்களா சார்?
ராணியும் சந்திராவும் ஆ, வரலையா வரலையா.
வரல சார். வரல சார்.
சரி சார், நாளைக்கு நாங்க வந்து உங்ககிட்ட தனியா கத்துக்கிறோம் sir.
Okay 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 Balu, bye. சின்சியாரிட்டினா பாலு கிட்ட கத்துக்கணும் நீங்களா?
எல்லாரும் மூஞ்சையும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுதே, என்ன விஷயம்டா? என்னப்பா என்னை பார்த்ததே எல்லாம் அதிர்ச்சி ஆகுறீங்க? பேயறைஞ்ச மாதிரி இருக்காம கொஞ்சம் சிரிங்களாண்டா. என் வீட்டில் வாடகைக்கு குடியிருக்கிறவன் எப்பவும் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். சிரிச்சு தொலைங்கடா. ஏன் சிரிக்க மாட்டீங்களா? போதும் போதும். இப்போ நான் உங்ககிட்ட வாடகை வசூல் பண்ண வந்திருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. நிச்சயமா அதுக்காக நான் இங்க வரலப்பா. இங்க உங்களுக்கு எல்லா வசதியும் நல்லா இருக்கா இல்லையான்னு ஒரு தடவை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்ப்பா.
இங்க எல்லாம் வசதியா தாங்க இருக்கு.
அப்பன்னா ஓகே. அங்க என் பொண்டாட்டி கிட்ட உங்களை பத்தி தான் சொல்லுவேன். பசங்க என்ன கஷ்டப்படுறாங்களா என்னமோ, நீ அடிக்கடி அவங்கள போய் பார்த்துக்கோன்னு சொல்லுவேன். அது சரி, இன்னைக்கு சிக்கன் பிரியாணி வந்துதா?
சிக்கன் பிரியாணியா?
ஆ, அப்ப நேத்து வந்துச்சா?
வரவே இல்லையே. நேத்து பாயாச வடை வந்துச்சு.
பாயாசம் வடையெல்லாம் அனுப்புனாளா? அனுப்புவிடி அனுப்புவேன். இந்த புறம்போக்குகளுக்கு வந்த வாழ்க்கையை பார்த்தியா? சரி, என் பொண்டாட்டி உங்களுக்கு அக்கா ஆகும்போது நான் உங்களுக்கு மாமா தானே? என்ன சொல்றீங்க? ஒரு தடவை உங்க வாயால என்னை பார்த்து மாமான்னு கூப்பிடுங்கடா.
மாமா
ரொம்ப மரியாதை தான். ச்சே, டேய் நீ கூப்பிடுறா.
மாமோ.
ஐயோ, இது மாமா மாதிரியே இல்ல. டேய் ஒரு தடவை மாமான்னு கூப்பிடுங்கடா.
மாமா.
என்னடா இது, ரயில்வே ஸ்டேஷன்ல டீ காபி விக்கிற மாதிரி கத்துறீங்க? இங்க பாருங்கடா, எல்லாரும் சேர்ந்து மாமான்னு ஒரு தடவை அழகா கூப்பிடுங்கடா.
மாமா.
அட பாவிங்களா, நல்லா சவுண்டு பார்ட்டியா தான் இருக்கீங்க. நெஞ்ச நக்கிட்டீங்களேடா. எங்களுக்குன்னு யாரா இருக்கிறா? ஒரு குழந்தையா குட்டியா? எல்லாத்தையும் உங்க முகத்துல தாண்டா பாத்துட்டு இருக்கிறோம், உங்களுக்கு தெரியாதா?
நாங்க உங்களை ரொம்ப தப்பா நினைச்சிட்டோம் சார்.
என்னடா சாரு, மாமான்னு கூப்பிட வேண்டியதானே?
ஆமா.
இப்படி கூப்பிட்டாதான்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க வேற சாயி, தீபாவளி வருது இல்ல, வீட்டை நல்லா ஒயிட் வாஷ் பண்ணி கொடுக்குறேன். அப்புறம் பாத்ரூம்ல சவரு ஹீட்டர்லாம் வச்சு கொடுக்குறேன்ப்பா. சவுத்துல எல்லாம் அழகான படம் வரைய சொல்றேன். தரைக்கு புதுசா டைல்ஸ் போட்டு தர்றேன்.
மாமா, அப்படியே கையோட ஒரு ஏர் கூலர் வச்சு கொடுத்துருங்க.
அட ஏர் கூலர் என்னய்யா ஏர் கூலர், ஸ்ட்ரைட்டா ஏசியே போட்டு கொடுத்துறேன்.
நம்ம ரேஞ்சுக்கு ஏசி ரொம்ப அதிகம் இல்ல?
ஏய் என்னடா அதிகம்? நீங்க எல்லாம் யாரோட மச்சானுங்க?
உங்க மச்சானுங்க.
உங்க மாமா யாரு?
கோவிந்தசாமி.
அதனால எல்லாரும் ஒரு தடவை கண்ணை மூடிக்கிட்டு ஏழுகுண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா. மாமா பாக்கெட்ல.
கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமாந்திகம். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே.
சாஸ்திரி,
உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமாந்திகம்.
சாஸ்திரி, சாஸ்திரி,
உத்திஷ்ட கருடத்வஜ.
கூப்பிட்டீங்களா?
எவ்வளவு நல்ல கனவா டிஸ்டர்ப் பண்ணிட்ட தெரியுமா?
இவ எப்பவுமே இப்படித்தாங்க. நாங்க கனவு கண்டா கூட டிஸ்டர்ப் பண்ணுவான். அது சரி, என்ன கனவு கண்டீங்க?
நான் கர்ப்பமா இருக்கிற மாதிரி. என்ன எல்லாரும் ஷாக் ஆயிட்டீங்க? நான் கர்ப்பமாக கூடாதா? தூங்கி எழுந்த உடனே காஃபி குடுக்கணும்னு தெரியாதா?
காஃபியா?
சாரிங்க, ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நாங்க போய் காபி கொண்டு வரோம். டேய் வாடா. இப்பவே காஃபி எடுத்துட்டு வரணும் பந்தா பண்ணிட்டோம். இப்ப என்னடா பண்றது?
நீ தானே பந்தா பண்ணா வாங்கு.
இப்ப காஃபி வாங்குறதுக்கு காசு இல்ல, என்னடா பண்றது?
சரி, ஏதாவது மேனேஜ் பண்ணுவோம்.
மாப்ள, என் வாழ்க்கையில நான் இப்படி அவமானப்பட்டதே கிடையாடா.
உன் வாழ்க்கையே அவமானம் தான்டா. டேய் மன்மதா.
சார், இது ஃபுல்லா புரு காப்பி போட்டு எடுத்துட்டு வா.
என்ன சார் பிராண்டை மாத்திட்டீங்க?
ஏய், சொன்னதை மட்டும் செய்டா, இல்லன்னா அப்புறம் உன்னை என் கூட அமெரிக்கா கூட்டிட்டு போக மாட்டேன்.
சரிங்க சார்.
டேய் சாய், நம்ம ரூமுக்கு வந்த பொண்ணு யாரா இருக்கும்டா?
டேய், அது ஒரு மென்டல் கேஸா இருந்திருக்கும்டா.
மென்டல்லாம் கிடையாதுடா. அவ மென்டலா இருந்தா நம்மள எப்படி கரெக்டா பேர் சொல்லி கூப்பிடுவா?
அதுவும் கரெக்ட்.
அது கரெக்ட் தான்.
என்ன கரெக்டா என்னவோ, நம்மள வேலை வாங்க மட்டும் கரெக்டா தெரிஞ்சு வச்சிருக்கா.
ஏய், நம்ம யார பத்தி யோசிச்சு மண்டை போட்டு உடைச்சிக்கிட்டு இருக்கோமோ, அவ மாலதி அனுப்புன உளவாளிடா.
அவ எதுக்குடா அனுப்ப போறா?
டேய்
எதுக்கா? நீ ஏற்கனவே ஒரு பிளே பாய், உனக்கு என்ன எத்தனை செட்டப் இருக்குன்னு தெரிஞ்சுக்கதா?
டேய், நாம இந்த நிமிஷத்துல இருந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர் மாதிரி அவ என்ன இம்சை கொடுத்தாலும் அதை தாங்கிக்க பழகி.
கரெக்ட். அவ என்ன கேட்டாலும் சரின்னு சொல்லணுமே தவிர இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஓகே? ஓகேடா.
My dear Malathi, அன்னைக்கு சந்தேகம் ஏற்பட்டதுனால சீதாவை ராமர் காட்டுக்கு அனுப்பி வச்சாரு. நீ என் மேல சந்தேகப்பட்டு உன் ஃப்ரெண்டை என்கிட்ட அனுப்பி வச்சிருக்கியா? ஏய், மூளை உனக்கு மட்டும் இல்லடி, எனக்கும் இருக்குடி. ஏய் மன்மதா. ம்.
டேய், அவ ரூம்ல இல்லடா.
டேய், சொல்லாம கொள்ளாம ஓடி போயிட்டா போல இருக்குடா.
நோ நோ, டெஃபினட்டா அவ இங்கே தான் எங்கேயாவது இருப்பா.
ஹலோ, நான் இங்க தான் இருக்கேன்.
மேடம் அங்க உட்காந்துட்டு இருக்காங்க, போய் காஃபி கொடுத்துட்டு வா.
காஃபி கேட்டா பிளாட்ஃபார்ம் ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வரீங்களா? என்ன சாஸ்திரி, இடுப்புல துண்டை கட்டிக்கிட்டு பூஜை பண்ண தெரியுது, ஆனா அதே மாதிரி துண்டை கட்டிக்கிட்டு காஃபி போட மட்டும் தெரியாதா?
இடுப்புல கட்டிக்கிறதுக்கு அவங்ககிட்ட துண்டு கூட கிடையாதுங்க. இன்னைக்கு ஒரு நாள் விட்டுருங்க.
ஓகே, உன் முகத்துக்காக அவங்கள விட்டுடுறேன். நீ போய் பிரஷ் கொண்டு வா.
சரிங்க மேடம், பேஸ்ட் வச்சே எடுத்துட்டு வரேன்.
ஏ சாஸ்திரி, குளிக்கிறதுக்கு சுடு தண்ணி வச்சாச்சா?
அப்பவே வச்சுட்டேன், சுட்டுருச்சான்னு பார்த்துட்டு வரேன். Hot water ready.
இங்கேயே உட்காந்து குளிக்கவா?
ஐயோ வேண்டாங்க. டேய் ஷெட்டி, இந்த தண்ணி எடுத்துட்டு போய் பாத்ரூம்ல வை. பிரஷ் இந்தாங்க.
சாஸ்திரி, பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ண போற?
பிரேக்ஃபாஸ்டா? உடுப்பி ஹோட்டல்ல ரொம்ப நல்லாவே செய்வாங்க. நல்ல சாம்பார் இட்லி வாங்கிட்டு வரோம்.
ஹோட்டல் டிஃபனா? No no.
<laughs> Correct தான், வீட்டிலே செஞ்சுக்கலாமே. நல்லா இஞ்சி பச்சை மிளகாவை நல்லா கசகசன்னு நறுக்கி முந்திரி பருப்பு நிறைய போட்டு உப்புமா செய்யலாம். நீங்க போய் குளிச்சுட்டு வாங்க, நாங்க ரெடி பண்ணி வைக்கிறோம்.
அது
ஆளை பாரு.
அப்பாடா.
என்னது?
எப்படா உன் கையில நைட்டி வந்தது?
தெரியலக்கா.
டேய், என்னடா இது?
அது ஃபேஷன் ஷோ.
அது
உட்காருங்க. தாஜ் ஹோட்டல்ல ஃபேஷன் ஷோ நடக்குது, அதுக்காக தான்.
சாஸ்திரி, டவல் கொண்டு வா.
என்ன பொம்பளை குரல் கேக்குது?
அது அது பொம்பளை குரல் இல்ல, நம்ம சாஸ்திரி பாத்ரூம்ல குளிச்சுக்கிட்டு மிமிக்ரி பண்ணிட்டு இருக்கா. அதான்.
மூஞ்சி மேலே குத்துவேன். சாஸ்திரி இங்கே வச்சுட்டு பாத்ரூம்ல இருக்கான்னு போய் சொல்றியா?
ஐயோ அக்கா, நான் வேற சொல்ல வந்தேன், உங்களுக்கு ஏதோ கேட்டிருக்கு. ராத்திரி நம்ம சாஸ்திரியோட பொண்ணு அவங்க ஊர்ல இருந்து வந்திருக்கா இல்லடா?
சாஸ்திரிக்கு பொண்ணா? அவனுக்கு தான் இன்னும் கல்யாணமே ஆகலையே, அப்புறம் எப்படிடா அவனுக்கு பொண்ணு வரும்?
சாஸ்திரி பொண்ணுனா சாஸ்திரியோட பொண்ணு மாதிரி.
அவனுடைய அண்ணன் பொண்ணு.
ஆமா, அப்படின்னா அவனுக்கு பொண்ணு மாதிரி தான். ஊர்ல இருந்து வந்திருக்கான்னா நிச்சயமா அவ பணம் கொண்டு வந்திருப்பா. அப்படின்னா வாடகை கொடுங்கடா.
சாரிக்கா, அந்த பொண்ணு பணத்தோட வரல, ஜுரத்தோட வந்திருக்கா.
ஜுரத்தோட வந்திருக்காளா? ஐயோ பாவம்.
ஆமா பாவம். அவளுக்கு ஊர்ல இருக்கும்போது தலைவலி வந்ததுன்னு பேய் ஓட்டுறவங்கிட்ட கூட்டிட்டு போனாங்க.
பேய் ஓட்டுறவன் என்னடா பண்ணுவான்?
உடுக்க அடிச்சு வேப்பிலையால அவ காலை உடைச்சிட்டானா. அவளுக்கு ஒரு காலே உடைஞ்சு போச்சு.
ஐயோ பாவம்.
காலு உடைஞ்சு பிராக்சர் ஆகி செப்டிக் ஆகி அவளுக்கு பிளாஸ்டிக் காலு வைக்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. கஷ்டங்கள் மனுஷனுக்கு தான் வருமே தவிர பறவைகளுக்கும் மிருகங்களுக்கும் வராதுன்னு எங்க தாத்தா அன்னைக்கே சொன்னாரு. இப்ப அது உண்மையாயிடுச்சு. உடனே ஆபரேஷன் பண்ணி ஆகணும் டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லிட்டாங்க. ஆபரேஷனுக்கு ப்ரிப்பரேஷன் கூட பண்ணணுமா? உடம்பு ஆரோக்கியமா இருக்கிறதுக்காக தினமும் முந்திரி பருப்பு போட்ட உப்புமா செஞ்சு கொடுக்கணுமா? இப்ப அந்த பொண்ணு வர்றதுக்குள்ள நாங்க உப்புமா செய்யலைன்னா எங்க நிலைமை அவ்வளவுதான்.
ஆஹா, அப்போ உப்புமா செய்து கொடுக்கலன்னா அந்த பொண்ணு செத்து போயிடுன்னு சொல்ல வர அதானே? நீ ஒண்ணும் கவலைப்படாத, இந்த 100 ரூபாயை வச்சுக்கோ, முந்திரி பருப்பு உப்புமா செய்து கொடு.
சாஸ்திரியோட தோலை உரிச்சு அந்த தோல்ல உனக்கு ஹேண்ட்பேக் செஞ்சு உன் கடனை தீர்த்துறேன்க்கா. தேங்க்ஸ்க்கா.
போடா லூசு.
பெரிய ஆள் தான்டா நீ.
காலையிலே 100 ரூபா லாபம்.
That is Sai. நீ போய் உப்புமா ரெடி பண்ணு.
பாஷா,
டேய் பாஷா, உன்னதான் கூப்பிடுறா, போய் டவல் கொடுத்துட்டு வா. டேய் சாஸ்திரியை கூப்பிடு, ரொம்ப பசிக்குது, அவனை வந்து சமைக்க சொல்லு.
ரொம்ப பசிக்குதுடாப்பா.
காலையிலேருந்து ஏன்டா இப்படி தொந்தரவு படுத்துறான்? இன்னைக்கு அவனை என்ன பண்றேன்னு பாரு. வாடா.
டேய் என்ன பண்ண போற?
சங்கரா சங்கரா
டேய் பொறுமையா இருடா, வேணாம்டா, சொன்னா கேளுடா.
டேய் சாஸ்திரி நிறுத்துறா. இன்னைக்கு அவனை ஒன்று இல்ல பண்ணிடுறான்.
டேய் விட்றா, வேணாம்டா, சொன்னா கேளு.
ஏய் ஏய் சாஸ்திரி நிறுத்துறா, விடுங்கடா விடுங்கடா என்ன.
அமைதியா இரு. இரு இரு, என்ன பண்றான்னு பாப்போம்.
ஏய் டென்ஷன் ஆகாதடா, இருடா.
டேய் கொஞ்சம் பொறுமையா இருடா. இந்த மாதிரி நேரத்துல தான் பொறுமையா கையாளணும். ப்ளீஸ் புரிஞ்சுக்க.
அமைதியா அமைதியா இருடா, விடுறா.
ஏய் நான் அவனை கொல்லாம விட மாட்டேன், விடுறா என்ன.
டேய் நான் சொல்றத கேளுடா. வாழ்க்கை ஒரு முடி மாதிரி, புரிஞ்சுக்க.
இப்ப நீ அவனை கொன்னுட்டு ஜெயிலுக்கு போயிட்டனா?
உனக்கு 3 வேளை சாப்பாடு நல்லா கிடைக்கும்.
ஆ அதானே.
அவன் செத்துட்டானா எங்களுக்கு யார் சமைச்சு போடுவா?
அவன் சமைச்சு போடுறாங்கிறதுக்காக இந்த கொடுமையான பாட்டை நான் கேட்கணுமா? என்னால் முடியல, என்ன விடுங்கடா, அவனை கொல்லாம விட மாட்டேன்.
ஐயோ டேய்
டேய் நிறுத்துறா பந்துரு, நிறுத்துறா உன்ன.
சரி க
டேய்
டேய் விடுங்கடா என்ன. ஐயோ
சங்கர
டேய் இப்ப அவன் பாடுறத நிப்பாட்டணும், அவ்வளவுதானே? வா நான் சொல்றேன்.
சங்கர சரி
டேய் உன்ன,
டேய் இவன் ஒருத்தன் சும்மா இரு.
ஏய் ஐயோ ஐயோ ஐயோ, டேய் விடுறா, ஐயோ நிறுத்துறா, நிறுத்து
டேய்
ரி
நிறுத்து.
இருடா.
ஐயோ
டேய் டேய்
சங்கர.
ஐயோ நிறுத்துறா, நிறுத்து. அப்பா ஐயோ
அட பாவி, உனக்கு இந்த ஹார்மோனிய பொட்டி மேல இவ்வளவு கோவமா?
ஏன்டா அழுவுற?
இது அழுகு இல்லடா, ஆனந்த புஷ்பம்.
ஆ
புஷ்பமா? யார் அந்த புஷ்பா?
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா?
இதோ வரோம், ரெடி ஆயிடுச்சு ரெடி ஆயிடுச்சு, இதோ வரோம்.
ஆ ரெடி.
டேய் நீ முதல்ல எந்திரா, வந்து சமைச்சு போடுறா.
நடுங்கிட்டு வாடா டேய் எழுந்துடா, எழுந்திரி, அப்புறம் பாடுவ.
வாடா வா.
அப்பா இதை கொஞ்சம் எடுத்துட்டு வாடா.
என் தலைமையில வைடா.
ஏண்டா பாஷா, இவன் பொண்டாட்டியை சேர்த்து வைக்க தான் நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோம்.
நாம என்ன இந்த வீட்டு வேலைக்காரங்களா சொல்லு?
சரிடா, அந்த பேக்கை என் தலைமையில வை.
ஏய் மாலதி, அங்க பாரு.
அதையும் எடுத்து வைடா.
இந்தா புடி. Hi Malathi.
Hi. ஏய், என்ன இதெல்லாம்? புதுசா சூப்பர் மார்க்கெட் வைக்க போறீங்களா என்ன?
உங்க சூப்பர் பிளான் என்னன்னு எங்களுக்கு புரிஞ்சு போச்சு.
சூப்பர் பிளானா? அது என்ன?
அப்பா நல்லா காமெடி பண்றீங்க.
சாயோட கேரக்டர் தெரிஞ்சுக்கணும்னு நீ உன் ஃப்ரெண்ட் அனுப்பி வச்சல.
அந்த பொண்ணை நாங்க பூ மாதிரி பாத்துக்கிறோம். அவ என்ன கேட்டாலும் வாங்கி தரோம் தெரியுமா?
What?
Hello, எங்க காதுல பூ சுத்தலான்னு பாக்குறீங்களா?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
வேணும்னா உங்க ஃப்ரெண்ட போய் கேளுங்க. இப்ப எங்க சாய் சீதை இல்லாத ஸ்ரீராமச்சந்திரன்.
Sorry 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 sorry.
உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா?
உண்மைதான் மாலதி, நீ அனுப்புன பொண்ணை நாங்க தலைமையில தூக்கி வச்சு பாத்துக்கிறோம்.
என்ன பைத்தியக்காரத்தனமா பேசுற?
என்ன சாய் இதெல்லாம்? Are you joking?
என்ன தைரியம் உனக்கு? இன்னொரு பொண்ணை கூட்டிட்டு வந்து குடும்பம் நடத்துறது மட்டும் இல்லாம என்னையும் சேர்த்து முட்டாளாக்குறியா நீ? வாடி போலாம்.
டேய் சாய், என்னடா இது?
என்ன இப்படி சொல்லிட்டு போறா? நீங்களும் உங்க இத்து போன பிளானும். அட பாவிகளா, எனக்கு இருந்த ஒரே ஒரு பொண்டாட்டி இல்லாம ஆகிட்டீங்களா? உங்க பேச்சை கேட்டு நான் எவ்வளவு கடன் வாங்கின தெரியுமா? டேய், உங்களை சும்மா விட மாட்டேன்டா. என்ன பண்ற? டேய், போங்கடா. ஏண்டா டெய்லி நாம அவளுக்கு சமைச்சு போடணுமா? என்ன பார்த்தா உங்களுக்கு இலட்சம் வேணா தெரியுதா? போங்கடா போடா.
சாஸ்திரி, ஏ சாஸ்திரி, பசிக்குது.
இத வந்துட்டேன்.
இது என்ன?
அவங்கள காய்கறி வாங்கிட்டு வர சொல்லிருக்கேன். அவங்க வர்ற வரைக்கும் இந்த 6 மணி நேரத்தால உன் பசி தீக்கிறதுக்கு ஒரு ராகம் போடுறேன். பசி பசியே
ஐயோ முதல்ல நிறுத்து.
பசி
வாசிக்கிறத நிறுத்து.
என்னடா மாப்ள?
நில்லுங்கடா. எங்கடா போறீங்க? ஏய், அவனுக்கு ரெண்டு பேரும் எங்க இருக்கானுங்க? டேய் டேய், உங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு சும்மா விட மாட்டேன்டா. வாங்கடா வாங்கடான்னு சொல்றேன்ல. டேய்
டேய் சாய், என்னடா ஆச்சு?
நீ வாய மூடுறா. இதுல உனக்கு பங்கு இருக்குல்ல.